நந்தீஸ்வரர் உழவார திருப்படையினருடன் நின்று கூவம் என்று அழைக்கப்படும் நமது திருவிற்கோலம் திருஞான சம்பந்தர் பாடல் பெற்ற ஸ்தலம். மிக அற்புதமான ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்தலத்தில் காலையிலேருந்து உழவார திருப்பணி பண்ணுறதுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு கிடைத்தது. இறைவன் அருள் புரிந்தார் அதற்கு. இதை பார்க்கும் அடியார்கள் நம்ம ஊர் கோயிலை நாமளும் தூய்மை பணி பண்ண வேண்டும் அப்படின்ற ஒரு சிந்தனை பார்க்கும் அடியார்கள் அனைவருக்கும் வர வேண்டும். மாதத்தில் ஒரு நாள், ஒரு ஞாயிற்றுக்கிழமை நமது ஊர் கோயில்களை நாம் தூய்மை பணி பண்ண வேண்டும். ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி மன்னர்கள் கட்டிய கோயில், அதை நாம் தான் தூய்மை பணி பண்ணி அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்ல வேண்டும். இதை பார்க்கும் அடியார்கள் கண்டிப்பாக நமது ஆலயங்களை தூய்மை பணி பண்ணுறதுக்கு ஒரு உத்வேகம், ஒரு ஆர்வம் வர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவு. காலையிலேயே டிஃபன் எல்லாம் கொடுத்து அப்புறம் மதியமும் அன்னம்பாலிப்பெல்லாம் மிக சிறப்பாக இருந்தது. நந்தீஸ்வரர் உழவார திருப்படையினருக்கு மிக்க மிக்க ரொம்ப ரொம்ப ஒரு நன்றி சொல்கிறதா எப்படி சொல்கிறேன்னு தெரியல. மிக சிறப்பான பணி பண்ணினாங்க. ரொம்ப மகிழ்ச்சி. ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா. இந்த சிவன் தீண்டா திருமேனி அப்படின்னு அபிஷேகம் பண்ணுறதுனாலும் சரி எதுனாலும் அர்ச்சகர்கள் கூட தொடமாட்டாங்க சிவன் சிவலிங்கம். அதே மாதிரி இங்கே இருக்கும் பைரவருக்கு நாய் வாகனம் பார்க்க முடியாது. இந்த மாதிரியான சிறப்புகள். அதே மாதிரி இந்த கோவிலில் அம்பாளுக்கு தனி கொடிமரம், சிவனுக்கு தனி கொடிமரம், இவ்வாறு பல சிறப்புகள் வாய்ந்த இத்திருக்கோயிலுக்கு கண்டிப்பாக பக்த கோடிகள் சென்று இறை அருள் பெற வேண்டும். நாம் நமது கோயில்களை தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். ஓம் நம சிவாயா.
தில்லை வாழந்தன தமடியார்க்கும் அடியே, தில்லை வாழந்தன தமடியார்க்கும் அடியேன், திருநீல கண்டத்து குயவனார் கடியேன், இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன், இளையான்குடி மாறனடியார்க்கும் அடியேன், வெல்லுமா மிக வல்லமை பொருளுக்கடியேன், விரிபொழில் கொன்றையார் விரண்மிண்ட கடியேன், அல்லிமென் முள்ளைய தரம நீதிக்கடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானு காணே. இறை மலிந்த வேல் நம்பி எறிபத்த கடியேன், ஏனாதிநாதன் நடியார்க்கும் அடியேன். கலை மலிந்த சீர் நம்பி கண்ணப்ப கடியேன். கடவூரில் கலையந்த நடியார்க்கும் அடியேன். மலை மலிந்த தோள் வள்ளல் மானக்கஞ்சாறன் என்றாத வாய்க்காய நடியார்க்கும் அடியேன். அலை மலிந்த புனல் மங்கையானாய கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காடே. உம்மையாருலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன். முருகனுக்கும் ருத்திர பசுபதிக்கும் அடியேன். செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியேன். திருக்குறிப்பு தொண்டர்தம் அடியார்க்கும் அடியேன். தீமையே திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டெழுந்த தாதை தாழ் மழுவினால் எரிந்த அம்மையாரடி சண்டி பெருமானுக்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காடே. திருநின்ற செம்மையே செம்மையா கொண்ட திருநாவுக்கரையந்த நடியார்க்கும் அடியேன். பெருநம்பி குலச்சிறைத நடியார்க்கும் அடியேன். பெருமிழலை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியேன். ஒரு நம்பி அப்பூதி அடியார்க்கும் அடியேன். ஒலி புனல் சுசாத்தமங்கை நீலநக்கடியேன். அரு நம்பி நமி நந்தி அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காடே. அம்பராவதி வண்டு மனநார மலரும் மதுமலத கொன்றையால் அடியரார் பேணா எம்பிரான் சம்பந்த நடியார்க்கும் அடியேன். ஏயர்கோன் கலிகாம நடியார்க்கும் அடியேன். நம்பிரான் திருமூல நடியார்க்கும் அடியேன். நாட்டமிகு தண்டிக்கும் மூர்க்கர்க்கும் அடியேன். அம்பரான் சோமாசி மாறனுக்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காடே. ஆட்கொண்டவனமுலையருமை பங்க கழலே மறவாது கல்லெறிந்த சாக்கியர்க்கும் அடியேன். சீர்கொண்ட புகழ் வள்ளல் சிறப்புளிக்கும் அடியேன். செங்காட்டம் குடிமேய சிறு தொண்ட கடியேன். கார்கொண்ட கொடை கழறிச் சரிவார்க்கும் அடியேன். கடற்காழி கணநாதன் அடியார்க்கும் அடியேன். ஆர்கொண்ட வேல் கூற்றம் கடந்தை பொனடியேன். ஆரூரன் ஆரூரில் தாழே. பொய்யடிமையில்லாத புலவர்க்கும் அடியேன், ஒழுக்கருவு துஞ்சிய புகழ் சோழக்கடியேன், மெய்யடிய நரசிங்க முனையரைய கடியேன், திரு திரு சுடலாதய விபத்த கடியேன், கை தடிந்தவர் சிலையன் கலி கம்பன் கலியன் கழசத்தி வருஞ்சய கொனடியார்க்கும் அடியேன், மெய்யடிகள் காடவர் கொனடியார்க்கும் அடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானு தாழே. கரை கண்டன் கழலடியே காப்பு கொண்டிருந்த கணம் புல்லனம்பிக்கும் காரிக்கும் அடியேன், இறை கொண்ட சிந்தையான் வேலி வென்ற நின்ற சீதடுமாறன் அடியார்க்கும் அடியேன், உரை கொண்ட செம்பவளமே உலகற்றும் ஜோதி உண்மையிலை வாயிலான் அடியார்க்கும் அடியேன், அரை கொண்ட வேல் நம்பி முனையடுவார்க்கடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானு தாழே. கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமான் காடவர்க்கும் கழச்சிங்க நடியார்க்கும் அடியேன், மடல் சூழ்ந்த தார் நம்பி இடங்கழிக்கும் தஞ்சை மன்னவனம் சிறு துணைதன் அடியார்க்கும் அடியேன், உடை சூழ்ந்த புலியதன் மேலறவாட ஆடி பொன்னடிக்கு மனம் வைத்த புகழ் துணைக்கும் அடியேன், அட சூழ்ந்த வேல் நம்பி கோட்புளிக்கும் அடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானு தாழே. பத்தராய் பணிவார்கள் எல்லாருக்கும் அடியேன், பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன், சித்தத்தை சிவன் பாலே வைத்தார்க்கும் அடியேன், திருவாரூர் பிறந்தார்கள் எல்லாருக்கும் அடியேன், முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கடியேன், முழு நீரு பூசிய முனிவர்க்கும் அடியேன், அப்பாலும் அடி சார்ந்தார் அடியார்க்கும் அடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானு தாழே. அந்நிய திருமறை நாவல் என்ற ஊர் பூசல் பரிவளையமானிக்கும் நேசனுக்கும் அடியேன், தென்னவனாயுலகாண்ட செங்கணார்க்கடியேன், திருநீல கண்டத்து பாணனார்க்கடியேன், என்னவனமரனடியே அடைந்திட்ட இசைஞானி காதலன் திருநாவலூர்கோன் அன்னவனமாரூரன் அடிமை கேட்டுவப்பார் ஆரூரில் அம்மானு கண்பராவாரே. ஆரூரில் அம்மானு கண்பராவாரே. ஆரூரில் அம்மானு கண்பராவாரே.
மிக சிறப்பாக சிவனடியார்கள் பண்ணின இன்றைய உழவாரத் திருப்பணியை பார்த்த பக்த கோடிகள் அனைவரும் நாமும் இந்த மாதிரி உழவார திருப்பணி பண்ண வேண்டும் அப்படின்ற ஒரே நோக்கத்தோடு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். பல உழவார திருப்பணி படையினர் குழுக்கள் தமிழ்நாடு பூரா இன்னும் அதிகமாக வர வேண்டும். நிறைய குழுக்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பார்க்கும் அடியார்கள் நாமும் நம்ம ஊரில் ஒரு உழவார திருப்பணி பண்ணுறதுக்கு ஒரு குழு அமைத்து நமது திருக்கோயில்களை நாம் தூய்மை பண்ண வேண்டும் அப்படின்ற ஒரு சிந்தனை வர வேண்டும். தூய்மை பாரதம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, ஸ்வச் பாரத் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாடும் தூய்மையாக இருக்க வேண்டுமென்றால் முதலில் நமது கோவில்கள் தூய்மையாக இருக்கணும். அதனால்தான் நம் மன்னர்கள் காலத்துலேருந்தே அதுக்கு முன்னாடியிலேருந்தே கோவில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ கோயிலை முதல்ல நாம் தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். ஆலயம் தொழுவது சாலவும் நன்றுன்னு அவைப்பாட்டியெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அது தனியாக எதுவும் இதெல்லாம் செய்வது ரொம்ப கடினம். அதனால் எல்லோரும் சேர்ந்து ஒரு ஞாயிற்றுக்கிழமையில் இவ்வாறாக நம்ம பண்ணுறப்போ நமது மனம் நமது உடல் வலிமை பெறுது. அதே மாதிரி நமது நாடும் சிறப்பாக இருக்கும். நமது பணியெல்லாம் ஒரு பொதுப்பணியாக ஒரு ஆன்மீக பணியாக இருக்கும்போது நமது மக்கள் நமது வருங்கால தலைமுறையினர் இதை பார்த்து, இப்போ நாம் கூட பார்த்தோம், குழந்தைங்கள்லாம் வந்து வேலை பண்ணினாங்க. அவர்களையெல்லாம் அழைத்து வந்த அப்பா அம்மாக்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். இளைஞர்கள் எப்படியெல்லாம் வேலை பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்குறப்போ ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த ஜிம்மில் போயிட்டு சிக்ஸ் பேக்ஸ் எல்லாம் எடுக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி கோயிலில் வந்து உழவார திருப்பணி பண்ணினா எவ்வளவு சிறப்பாக இருக்கும். இந்த ரெண்டு கொடிமர காட்சி தான் இப்போ நம்ம பார்க்குறது. வேறு எந்த கோயிலில் இப்படி இருக்குன்னுலாம் தெரியாது. ரொம்ப விசேஷமான ஒரு கோயில். கண்டிப்பாக அனைவரும் வந்து இறைவனை வணங்கி அருள்கள் பெற வேண்டும். ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப நன்றி. ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா.